ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அஞ்சலி நிவின் பாலியோட ஏழு கடல் ஏழு மலை படத்தை பற்றி ஒரு சில அப்டேட்ஸ் சொல்ல வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்க மீன்கள், பேரன்பு இந்த படங்களை இயக்கி புகழ்பெற்றவர் தான் இயக்குனர் ராம். இவர் வந்து பிரேமம் படத்தில் ரொம்ப பிரபலமான நம்ம நிவின் பாலியை வச்சு இந்த ஏழு கடல் ஏழு மலை அப்படிங்கிற படத்தை வந்து இயக்கியிருக்காரு. மாநாடு படத்தோட மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சியோட தான் தன்னோட விஆர்ஸ் ப்ரொடக்ஷன் மூலமாக இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இதில் வந்து கதாநாயகியா அஞ்சலி வந்து நடிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிகர் சூரிய அவர்களும் நடிச்சிருக்காங்க. மேலும் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காங்க. இல்லை ஒளிப்பதிவு யார் செஞ்சிருக்காங்கன்னா ஏகாம்பரம் அப்படிங்கிறவங்க தான் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த படம் ரசிகர்களுக்கிடையே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். அதாவது இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா ஜனவரி இருபதாம் தேதி இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. படம் வந்து பிப்ரவரி இருபதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு படக்குழு வந்து அறிவிச்சிட்டாங்க. இதோட ட்ரெய்லர் வந்து இருபது ஜனவரி இருபதுனா அடுத்த இருபது அடுத்த ஒரு மாதம் கழிச்சு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஏழு கடல் ஏழு மலை படத்தோட ட்ரெய்லர் வந்து இந்த இருபது அடுத்த இருபது படம் வந்து ரிலீஸ் ஆகுது. பார்த்து என்ஜாய் பண்ணலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ thank you friends. மேலும் அப்டேட்ஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.